உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். வரலாற்றிலேயே முதல் முறையாக பெண்கள் வந்து நடத்துனர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள் போக்குவரத்து சபையினால். உண்மையிலேயே இது ஒரு மிகவும் ஒரு சந்தோஷமான செய்தி. பெண்களால் முடியாதென்பது எதுவுமே இல்லை. அதனை வந்து இன்றைய தினம் 20 பெண்கள் நிரூபித்து காட்டியிருக்கிறார்கள். சாரதி நடத்துனர்களாக வந்து இன்றைய தினம் 20 பெண்கள் வந்து நியமனம் பெற்றிருக்கிறார்கள். அவர்களுக்கு புதிதாக அறிமுகப்படுத்தப்பட்ட சீருடைகளும் வந்து இன்றைய தினம் வழங்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான செயற்பாடுகள் மூலம் பெண்களினுடைய வேலை வாய்ப்புகள் வந்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக காணப்படுகின்றது. அது மட்டுமல்லாது மிகவும் ஒரு முக்கியமான தகவல் ஒன்று, இந்த கணேமுல்ல சஞ்சீவ் கொலை வழக்கில் வந்து பெண் சட்டத்தரணி ஒருவர் உதவியாகவும் உடந்தையாகவும் இருந்ததாக தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். அவர் தொடர்பான ஒரு பகிர் தகவலினை இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களம் இன்றைய தினம் வந்து நீதிமன்றத்துக்கு சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதாவது அந்த பெண் சட்டத்தரணி வந்து கைது செய்யப்படும் பொழுது சுமார் 2.5 கோடி மதிப்புள்ள சொகுசு கார் ஒன்று வந்து காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டிருந்தது. அந்த கார் வந்து வேறொரு நபரினுடைய பெயர்ல காணப்பட்ட போதிலும் அது இவருக்கே சொந்தமானது என்று வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள் இந்த புலனாய்வு பிரிவுத்துறையினர். அதாவது அந்த காரினை வாங்குவதற்கு தேவைப்பட்ட முழு தொகை பணமும் வந்து இவருக்கு சொந்தமான வங்கி கணக்கில் இருந்து பரிமாற்றப்பட்டிருப்பதாக இந்த குற்றப்புலனாய்வு துறையினர் வந்து இன்றைய தினம் நிரூபித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாது இந்த கொலையினை செய்த துப்பாக்கிதாரிக்கு வந்து இந்த சட்டத்தரணி அவர்கள் பல்வேறு வகையான பொருட்களை வழங்கியிருக்கிறார். குறிப்பாக சட்டத்தரணி அவர்களுக்கு தேவையான 2 கழுத்துப்பட்டிகள், சட்டத்தரணிகளின் வாகனங்களில் பயன்படுத்தப்படும் லட்சினை பொறிக்கப்பட்ட ஸ்டிக்கர், தண்டனை சட்டக்கோவை மற்றும் குற்றவியல் நடைமுறை சட்டக்கோவை ஆகிய சட்ட புத்தகங்கள், போலி சட்டத்தரணி அடையாள அட்டை ஒன்றை தயாரிப்பதற்கு தேவையான புகைப்படங்கள், இவ்வாறான பல்வேறு பொருட்களை வந்து அந்த துப்பாக்கிதாரிக்கு இந்த சட்டத்தரணி வந்து வழங்கியிருக்கிறார். அதாவது குறிப்பாக உங்களுக்கு தெரியும், கணேமுல்ல சஞ்சீவ் கொலை வழக்கின் போது துப்பாக்கி சூட்டினை மேற்கொண்டவர் வந்து ஒரு சட்டத்தரணி போன்ற ஒரு வேடம் அணிந்துதான் அந்த கொலையினை வந்து செய்திருந்தார். ஆகவே அவருக்கு இந்த சட்டத்தரணி உடந்தையாக இருப்பதனை இந்த குற்றப்புலனாய்வு துறையினர் வந்து உறுதிப்படுத்தி, அது மட்டுமல்லாது இவ்வாறான பொருட்கள் எல்லாம் அவர் வந்து அவருக்கு வழங்கியிருக்கிறார் என்பதையும் வந்து இன்றைய தினம் வந்து நீதிமன்றத்தில் வந்து உரிய ஆதாரங்களுடன் சமர்ப்பித்திருக்கிறார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பான மேலதிக தகவல்கள் வரும்பொழுது அவற்றையும் நான் உங்களுக்கு பதிவேற்றிருக்கின்றேன். நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொளியில் இணைந்து கொள்வோம்.